வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Big four அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிக் ஃபோருங்கிறது நாலு பெரிய ஆடிட்டிங் கம்பெனி. பிகாம் படித்தவங்க, இன்ஜினியர் சார்ட் அக்கௌண்டன்ட் படித்தவங்க, சிஏ இன்டர் பாஸ் பண்ணவங்க, காஸ்ட் அக்கௌண்டன்ட் பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை. ஹெவியாக சம்பளம் கொடுப்பாங்க, ரொம்ப ஹை சேலரி கொடுப்பாங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேர் அங்கே போய் சேருவாங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்கிற முக்கியமான ஒரு நபர் கூட அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறாரு. அதனால் அது என்ன நடக்குதுங்கிறத உண்மையாக அவருக்கே தெரியும். அவர் தான் இதை நீங்கள் எடுத்து பேசணும் அப்படின்னு சொன்னார். பிக் ஃபோரில் என்ன கம்பெனினா K P M G, Ernst and Young, Price Waterhouse and Deloitte. இவங்க வந்து மேன் பவர் தான் பெரிய அசெட்டு, புழிஞ்சு எடுப்பாங்க. நம்மளால பிகாம் படிக்கும்போது போய் சேர்ந்தார். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக வேலை வாங்கினாங்க. ஐயாவுக்கு பேக்கில் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் தாங்க முடியாமல் காலில் விழுந்து எஸ்கேப் ஆகி ஓடி போயிட்டார். ஸோ இந்த பொண்ணு பேர் ஆனா செபாஸ்டின் பெராவில் அப்படிங்கிற பொண்ணு. இந்த பொண்ணு பெயரை பார்த்தா மலையாளி மாதிரி இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி அன்னைக்கு காலமாக போயிட்டாங்க. நாலே மாதத்தில் ஈவை பூனா அவங்க முடிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஆடிட் டீமில் இருந்தாங்க. அவங்க அனிதா அகாஸ்டின் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாக போயிருக்கு. இதில் வந்து ராஜீவ் மெமானி அப்படின்னு ஈவை சேர்மனுக்கு எழுதியிருக்காரு. அதில் டீட்டெயில்டாக எவ்வளோ work, over work and stress பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணை அப்படின்னு டீட்டெயில்டாக இருக்குது. லெட்டரை சைடில் போடுறேன், நீங்களே பார்த்துக்குங்க. நம்ம ஊரில் யூனியனெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங்க்கு தான், லேபர் கமிஷனர்லாம் மேனுஃபேக்சரிங் தான் போவாங்க. இது வரைக்கும் லேபர் கமிஷனரோ கவர்மெண்ட்டோ ஈவை மேலே ஆக்ஷன் எடுத்ததாக செய்தியே வரல. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் அண்ட் அசோசியேஷன் கூட சும்மாவே இருக்கிறாங்க, ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை, ஒரு நோட்டீஸ் கூட கொடுக்கல. இந்த அம்மா ஆல்ரெடி சிஏக்கு எப்படி படிக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். பயங்கரமாக பதினெட்டு மணி நேரம் படித்தா தான் சிஏ பண்ண முடியும். அதனால் ஈவை பூனால March nineteen two thousand twenty ஃபோரில் சேர்ந்தாங்க. நாலே மாதத்தில் மேலே அமிச்சிட்டாங்க. இதில் எப்படின்னா ஷி அப்போதுமே இவங்க ஹை அச்சீவராக இருந்தாங்க.
அகாடமிக்ஸ்லேயும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த அம்மா வந்து ஈவையில் சேர்ந்த போதே எல்லாரும் வார்னிங் கொடுத்துருக்குறாங்க, இது ஹெவி ஒர்க் லோடு இருக்குது, எம்ப்ளாயி ஸ்ட்ரெஸ்ஸுனால ஓடி போயிட்டாருன்னு. நம்மகிட்டயே ஒரு ஆஃபீஸில் கை குணமாக ஒரு ஆளை வச்சுருக்கிறோம். மேனேஜர் என்ன சொல்கிறாரு, டீமோட பர்செப்ஷனை மாற்றுங்க, இன்னும் நல்லா வேலை செய்யுங்க வேலை செய்யுங்கன்னு மேனேஜர் விரட்டி இருக்கிறாரு. ஆனால் வந்து இதனால சிவியர் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, தூக்கமே இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. நடுவில் செஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் சிம்டம்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கூட அவங்க இன்னும் வேலை பண்ணியிருக்கிறாங்க. நம்மால் தான் சொல்கிறாரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸ் ஒர்க் லோடுன்னு. நம்ம கவர்மெண்ட் இதெல்லாம் கேட்காது. வீக்கெண்டு கூட வேலை செய்யணும். அங்கே பெஞ்சு ஐடி மாதிரி பெஞ்சு சிஸ்டம் கூட கிடையாது. ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இது வெறும் கேஸ்ட்ரைசிஸ் தான், லேக் ஆஃப் ஸ்லீப் தான், நல்லா தூங்குங்கன்னு ஆன்டாசிடு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஆன்டாசிட்ஸ் டெம்பரரி அவங்க ப்ராப்ளமாக சால்வ் பண்ணியிருக்கு. சிஏ டிகிரி வாங்குற நீ கூட கான்வெகேஷனுக்கு கூட ஆனாவை ஒர்க் ஃப்ரம் ஹோமில் போட்டு புழிஞ்சிருக்கிறாங்க அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் லீவ் கொடுக்காம. இதெல்லாம் அவங்க அம்மா டீட்டெயில்டாக எழுதியிருக்காங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. அதில் வந்து என்ன பண்ணி லேட்டாக தான் போய் சேர்ந்துருக்காங்க கான்வர்சேஷனில். எப்போதும் அஃபிஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மேலே மேலே கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு சீனியர் லீடர் ஜோக் கூட அடிச்சிருக்கிறாரு, ஆனாக்கு ரொம்ப கஷ்டம்தான், இந்த மேனேஜர் போட்டு புழிவான் நல்லா அப்படின்னு ஜோக் அடித்ததை கூட அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து கம்ப்ளீட்டாக ஓவர் நைட்டு அந்த பொண்ணை வேலை செஞ்சு ரெஸ்ட்டே எடுக்க விடலை. சம்டைம்ஸ் அப்படியே பெட்டில் கொலாப்ஸ் ஆகி ட்ரெஸ்ஸை கூட மாற்றாமல் தூங்கியிருக்கு இந்த பொண்ணு. சரி, இதெல்லாம் விடுங்க. இந்த அம்மாவே ஒரு வாட்டி கன்சர்ன்ஸ் ஏற்றிருக்காங்க, மேனேஜர்லாம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லா நைட்டும் ஒர்க் பண்ணுங்க, நாங்கள்லாம் அப்படி பண்ணி தான் முன்னேறி வந்திருக்கோம்னு. அவங்க அம்மா பல தடவை சொல்லியிருக்காங்க இந்த வேலையை விட்டுடுன்னு. நான் இன்னும் கற்றுப்பேன், வேலை கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி நாராயண் மூர்த்தி மாதிரி ஆட்கள்னால மாதிரி இன்ஸ்பயர் ஆகி இந்த அம்மா வேலை பண்ணிகிட்டே இருந்திருக்குது. இதில் வருத்தம் என்னங்கிறத இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனாவோட ஃபியூனரலுக்கு ஈவைலன்னு ஒருத்தன் கூட வரல. எந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போட்டு புழிஞ்சானோ அவனும் வரல. ஒரு அஃபிஷியல் ரீத்து கூட அனுப்பலை. இது அவங்க அம்மா கூப்பிட்டு யாராவது வருவீங்களான்னு கூப்பிட்டா கூட ரெஸ்பான்ஸ் கூட யாரும் பண்ணலை. இந்த அம்மா கடைசியில் சொல்லியிருக்கேன், என் பொண்ணு போயிடுச்சு, இனிமேயாவது ஒழுங்காக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஆன அப்புறம் தான் நம்ம சிஇஓ முழிச்சுக்கிட்டார். அவரை தூக்கி ஜெயிலில் தான் வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து வேற யாருக்கோ தான். ராஜீவ் மிம்மை என்ன சொல்கிறாருன்னா, இது இர்ரெப்பரபிள் லாஸ். இப்போ தான் எனக்கு நியூஸ் தெரியும், நான் என்னோட கண்டலன்சஸ் தரேன். ஃபேமிலியோட லெட்டரை நாங்கள் சீரியஸாக கன்சிடர் பண்ணுறோம். அதனால் இந்தியாவில் இருக்கிற ஒரு லட்சம் பேரை நாங்கள் நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறார். லாங் ஹவர்ஸு, ஹை ப்ரெஷர்ஸ் வந்து இந்தியாலேயும் ரொம்ப கிளியராக எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்தியாவில் ஜூனியர் லெவலில் twenty to twenty two percent attrition இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் ஏன் இந்த சேனலில் சொல்கிறேன்னா, நான் உங்களை வந்து லைஃப்பை பற்றி நிறைய இங்கே பேசியிருக்கிறேன். இது மாதிரி வேலையே உங்களுக்கு வேணாம். இது மாதிரி வேலையில் நீங்கள் ஒன்றும் கற்றுக்க போகிறது கிடையாது. நம்மளை போட்டு புழிவாங்க. அதாவது வெளிநாட்டில் வந்து இருக்கிற கம்பெனிக்கு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறது தான் மேக்ஸிமம் வேலை. அது ரிப்பீட் ஜாப்பு. ஐயாயிரம் பேருக்கு வேலை ரிட்டர்ன் ஃபைல் பண்ணு, கான்ட்ராக்டரோட பேரோலை மேட்ச் பண்ணு, கான்ட்ராக்டருக்கு பேமெண்ட்டுக்கு மேட்ச் பண்ணு, இது மாதிரி ரொட்டீன் டாஸ்க்கு தான் கொடுப்பாங்க. அங்கே அந்த வேலையை செய்யறதுக்கு நாலாயிரம் டாலர் வாங்கணும், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் கொடுக்கணும். ஒரு டாலருங்கிறது எண்பது ரூபா, நாலாயிரம் டாலருங்கிறது மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சம்பளம். அதை இங்கே ஒரு எழுபதாயிரம் ரூபா எண்பதாயிரம் ரூபா உங்கள் கையில் கொடுத்து உங்களை புழிஞ்சு வாங்குறாங்க. இதில் ஒன்றுமே கற்றுக்க முடியாது. அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி இடத்துக்கு போகாதீங்க. ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலையெல்லாம் நீங்கள் செய்யவே முடியாது. எப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறச்சையும் ஏழு ஹவர் நல்லா தூங்குங்க. ஏழு ஹவர் தூக்கம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்கிறத சொல்லிட்டேன். அது மாதிரி உங்கள் டெய்லி ரொட்டீனை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து ஹவருக்கு மேலே நீங்கள் வேலை செய்ய முடியாது. அப்படி வேலை செஞ்சீங்கன்னா உங்கள் பாடி கை கொடுக்காது. அதனால் எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட், வேலைக்கு வேலை சாப்பிட்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட், என்ன சாப்பிட்றீங்கிறது இம்பார்ட்டண்ட், ஏழு ஹவர் தூக்கங்கிறது இம்பார்ட்டண்ட். ஏதாவது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எக்ஸாமுக்காக நீங்கள் இப்படி படிக்கலாமே தவிர டெய்லி ஒர்க்கே இப்படி இருந்தால் இந்த பாவம் இந்த பொண்ணு இது மாதிரி கதை தான் ஆகும். இருபத்தாறு வயசில் ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் ரொம்ப கொடூரம். இதுக்கு ஏர்னஸ்ட் அண்ட் யங் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். இதையே சொன்னது ஓலா ஃபவுண்டரும் இதையே உளறி இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு இதே மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் ஸ்கூட்டரை வேலையே செய்யலை. பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். இவங்கெல்லாம் காசு வந்து இவங்களுக்கெல்லாம் ஈக்விட்டி இருக்குது, ரிவார்டு இருக்குது, இவங்க வேலை செஞ்சால் லாபம் வரும். இவங்க வந்து ஆக்சுவலி ஆர்பிட்ராஜ்னு சொல்லுவோம். ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து இவங்க சாஃப்ட்வேர் கூலிஸ் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எல்லாருக்கும் கோவம் வந்தது. ஆனால் இந்த ஈவை செய்யறது மோசம், இந்த நாலு கம்பெனி செய்யறது ரொம்ப மோசமான வேலை. என்னன்னா அங்கே வந்து ஒரு ஆளை சேர்த்தா மூவாயிரம் நாலாயிரம் டாலர் சம்பளம் கொடுக்கணும். அதோட இருபத்தஞ்சி பர்சன்ட்டு இங்கே சம்பளத்தை கொடுத்து உங்களை புழி புழின்னு புழியிறாங்க. நீங்கள் ஏதோ பெருசாக கேரியர் இருக்குது, ஏதோ விஷயம் கற்றுக்க போகிறோம் நாங்கள் போகிறீங்க, ஒன்றும் கற்றுக்க போகிறது இல்லை. இந்த பொண்ணோட இழப்பு இந்த சொசைட்டிக்கே ஒரு பெரிய லாஸ். அந்த பேரண்ட்ஸுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். தயவு செஞ்சு இது மாதிரி வேலைக்கு போகாதீங்க. இதுலேருந்து நீங்கள் ஒன்றும் கற்றுக்க போகிறது இல்லை. கற்றுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு பேஜ் படிக்கணும். அது ரிலாக்ஸ்டாக வீட்டில் உட்காந்து படிச்சீங்கன்னா போதும். இது மாதிரி வேலைக்கு போகவே போகாதீங்க.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.